கொண்டாமா, இருட்டுக்குள்ளேருந்து வர்றியே, எங்கேருந்து வர்றேன்ற மாதிரி இருக்குது. கொடையை கொடு, கொடையை எடுத்துகிட்டு வர இவ்வளோ நேரமா? ஐ, இது நான் தாங்க நான் எடுத்துகிட்டு போகிறேன். இந்த கொடை எப்படி சுருங்கி போச்சு பாருங்க.
சுருங்கன்னா நல்லா விரிக்கணும். இந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி ரைட்டு. இங்கே பக்கத்தில் இருக்க கடைன்றனால தான் நான் அதை எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். சொல்.
நிறைய பேர் இது லேடிஸ் கொடைக்கான்னு சொன்னீங்க.
ம், லேடிஸ் கொடையோ ஜென்ஸ் கொடையோ, கொடையில் என்ன லேடிஸ் கொடை ஜென்ஸ் கொடை?
நான் என்னோட கொடை தான் பார்த்துக்கோங்க. இல்லை, என்ன கொடையா இருந்தா என்ன, ஆனா பழசுல கிடைச்ச கொடை, அதனால வச்சுக்கிட்டோம்.
இதை இங்கேருந்து கொண்டுட்டு போகிறதுக்காக தான் நான் சரி போய் இந்த முக்கில் தானே இருக்குது, நம்ம தெரு முக்கில் தான் இருக்குது சிக்கன் கடை.
புது கொடை வாங்கினோமா, அதை நிதினுக்கு கொடுத்து விட்டோங்க.
ம் ம்
புது கொடையை, அந்த பிளெயின் கலர் கொடையை நீ அங்கே வச்சுக்கப்பான்னு சொல்லி கொடுத்து விட்டோம். பிரகதிக்கு புது கொடை வேணுமான்னு கேட்டேன். வேண்டாம், இந்த கொடையை எனக்கு போதும்னு சொல்லிட்டாப்ல. அதனால பிரச்சனை கிடையாது. அவரை பிடிச்சிட்டு போனா தானே அவர்
இப்போ நான் கொண்டு போவா இல்லை நான் அடுத்த மழை வர்ற வரைக்கும் நிற்கட்டுமா?
புரியுது.
அது பார்க்காதீங்க, அது நம்ம வீடு. இது சுரேஷ் வீடு. சுரேஷ் வீட்டில் கோலத்தை பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் அத்தம்னு சொல்லுவாங்க. 10 நாள் இது போடுவாங்கங்க, ஓணம் வரைக்கும் இதை போடுவாங்க. இந்த மாதிரி பூலே தெரியுதா? இந்த மாதிரி பூலே போடுறது. இதோட பெரிய பெருசெல்லாம் போடுவாங்க. சுரேஷ் வீட்டில் சின்னதாக போட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய வாசல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப பெரிய கோலம்லாம் போடுவாங்க. இதுதான் அத்தம். நம்ம போவோம். சுரேஷ் வந்து யோ என் கோலத்தை காமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுக்காம நம்ம பாட்டுக்கு கொடையை பிடிச்சிட்டோம். மழை பெய்யுதாங்க இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொடையை பிடிச்சிக்கிட்டு கடைக்கு போய்கிட்டு இருக்கிறேன். நிறையா பேர் கேட்டீங்க, அங்கிட்டு பிளாட்லாம் கொடுக்க வேண்டியிருக்குதா? நீங்கள் பாருங்கள், மழை பெய்யுது. இந்த இந்த ஃப்ளாட்டு, இந்த ஃப்ளாட்லாம் விலைக்கு கொடுக்கத்தான் வச்சுருப்பாங்க போல இருக்கு. தெரியல, நாங்கள் கேட்கல, விலைக்கு கொடுக்கத்தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டால் தெரியும். 4 எட்டு வச்சோன்னு தெரிங்க ரோடுக்கு வந்துட்டேன். இன்னும் ரோட்லேருந்து ஒரு 4 எட்டு மேலே வச்சோம்னாக்கா சிக்கன் கடை வந்துடும். சிக்கன் கடையில் போய் வாங்கிட்டு வர்றது தானே. இதுதான் ரோடு. சிக்கன் கடையில் போய் வாங்கிட்டு வர்றது. அதுக்கு இந்த கொடையை பிடிச்சிக்கிட்டு போகணுமா அப்படின்னு தான் ஒரு கொடை எண்ணத்துக்கு கொடை எண்ணத்துக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த கொடையை கையில் பிடிச்சிக்கிட்டு, கையில் ஒரு வேஷ்டியை மடிச்சு மடிச்சு வேறு கட்டிக்கிட்டு, கையில் வாங்குற கவரையும் வச்சுக்கிட்டு வரணும்னா கொஞ்சம் சிரமம் தான். ஓயா சும்மா ஒன்னே காமிச்சிக்கிட்டே இருக்காம, சும்மா அந்த ஆக்கில் பெரிய நாட்டாமாப்பட டீச்சரு இப்படியே கொடை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு, அலைகள் ஓய்தில்லை டீச்சரு அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. மழை பெய்யுது, அதனால கொடை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கேன். பாருங்க, கடைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் கடை. ஆனால் கடையில் வாங்கிட்டு போகிறதுக்கு எதுக்கு லேட் ஆகுது, நடந்தே வந்துட்டேன். வாங்கியாச்சு. இங்கே பார்த்தீங்களா, கையில் கவரு, கொடை, ஃபோனு. இப்போ கையிலேயே பாருங்கள், கையிலேயே முடிச்சு போட்டுக்கிட்டு, வேஷ்டியை முடிச்சு போட்டுக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். இப்படி ரெண்டு கையிலையும் ரெண்டையும் தூக்கிக்கிட்டு வரணுமேன்றதுக்காக கொடையை நாங்கள் எல்லோரும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி சொல்கிறது. இருந்தாலும் மழையில் நனையாமல் போகிறது நம்ம பாதுகாப்புக்கு தான் கொடை எடுத்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் சரி, மழை இல்லாதப்ப குடுக்குடுன்னு ஓடிட்டு குடுக்குடுன்னு வந்துடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. எங்கிட்டு பிடிச்சாலும் கிளார் அடிச்சுக்கிட்டு தான் தெரியுது. சரி ஓகே, நீ வீட்டுக்கு போயிட்டு பேசுவோம்.
மழை என்னையா குகைக்குள்ளே போன மாதிரி போகிறேன்னு நினைக்காதீங்க, மழை அப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா? அது சரி, எவ்வளோ வருதுன்றல சுரேஷ் வீட்டில் இருந்து அந்த குட்டி. இன்ஸ்டன்ட் ஓட்ட தோசை ரெடியா? கை கை ஓட்ட தோசை ரெடி ஆயிடுச்சா?
ஓ இந்தா ரெடி ஆகிடுது.
ம்.
இதுக்கு எவ்வளோ மொடா தண்ணியாக மாவு இருக்கணுமோ அவ்வளோ மொடா தண்ணியாக இருக்கணுங்க.
என்னம்மா அதிசயமா இருக்கு, எவ்வளோ தண்ணியா இருக்கணுமோ அவ்வளோ தண்ணியா இருக்கணுமா?
ஆமாம்,
ம், ரைட் ரைட்டு. இதுக்கு பேருதே நீர் தோசையா?
நீர் தோசைன்னு சொல்லுவாங்க, மொடா தோசைன்னு சொல்லுவாங்க.
ஆ, எங்க?
நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
ஓஹோ, இதாம்மா உங்க ஊர்ல சாப்பிட்டு.
எடுக்க எடுக்க. ஆமாடி தங்கம், என்னடி இங்கே பாருங்கங்க, இவர் இருக்காரேங்க.
ஆ சரி ரைட், நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு. இருக்கிறவங்களெல்லாம் இது படுத்தி விட்டுருவாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லு. ம் ம்.
மொறு மொறுன்னு எனக்கு சுட்டுக்குவேன், நல்லா கொஞ்சம் மெதுவாக அவருக்கு சுட்டுக்குவேன். நான் இப்போ சிக்கனை காமிக்காதீங்க, ஐயர் வீடு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அதனால
நான் அப்படிலாம் ஒண்ணுமே காமிக்கல, நீ அதை காமிக்கவே வேண்டாம். நீ என்ன பொருள் வைக்க போறன்றதை மட்டும் சொன்னா போதும்.
நான் இப்போ ஸ்டூ தான் வைக்க போகிறேன்.
ஸ்டூ வைக்க போறியோ?
சிக்கன் ஸ்டூ தான் வைக்க போகிறேன். நான் எடுத்துருக்கிறது ஒரு அரை கிலோவுக்கு தக்கன எடுக்க போகிறேன்.
ரைட் ரைட் ரைட்டு.
1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்காங்க, அரை கிலோ மட்டும் தான் நான் இப்போ வைக்க போகிறேன். அரை கிலோவுக்கு 2 பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், 2 உருளைக்கிழங்கு, அதாவது குட்டி உருளைக்கிழங்கு ஒன்று, பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று. பெருசு இதுங்க, குட்டி இதுங்க.
ம்,
இதுக்கு ஒரு 5 பச்சை மிளகா நான் நீளமாக நறுக்கி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் தள்ளி நின்னுக்க. ம்,
5 பச்சை மிளகா நீளமாக நறுக்கி வச்சிருக்கேன். நீங்கள் சிக்கனுக்கு பதிலாக பட்டாணி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
ஆனால் எனக்கு இது வந்து அரிசிக்கா சொல்லி கொடுத்தது உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
ம்,
தேங்காய் பால் எடுத்து ஊற்றுறவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி தேங்காய் நைஸாக அரைச்சிக்கிறவங்களும் இருக்காங்க. நான் தேங்காவை இன்னைக்கு நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன், அரைச்சி தான் ஊற்ற போகிறேன்.
ஓகே.
எப்போ பாரு உங்கள் வீட்டில் குழம்பு சப்புனே வைக்கிறீங்க, தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன், தேங்காய் பால் ஊற்றுறேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், கொஞ்சமாவது காரசாரமாக வைக்கிறது இல்லையாக்கா அப்படின்னு கேட்குறீங்க.
ம் ம். <laughs>
நான் என்னங்க செய்ய, இவருக்கு புளி
இல்லை, ரொம்ப அதிக காரமாக இருந்தால் நாங்கள் 3 பேருமே சாப்பிட மாட்டோமே.
இல்லை, நான் என்ன செய்ய, புளிக்குழம்பு அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ம்
அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், அதை என்னமோ சாப்பிட்டுக்கிறாரு. வாழைக்காய் ஃப்ரை கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், சாப்பிட்டுக்கிறாரு. கோவக்காய் ஃப்ரை காரமாக தான் இருக்குது. வேற என்ன குழம்பு காரமாகிறது? இந்த சிக்கன்லாம் காரமாக போட்டு நமக்கு வைக்கலாம், அது நான் வைக்கிறேனே, அது எப்பயாவது வைக்கும்போது வைக்கிறேன், ஓகேங்களா? ஆனால் எல்லா குழம்பையும் விட இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுற குழம்பு எல்லாமே எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்கும், உண்மையிலே பிடிக்கும்.
ம் ம். எல்லாருக்கும் பிடிக்கும் உண்மையிலே.
தீந்துரும், பேலன்ஸ் வராது, ஓகேங்களா?
ம், ரைட்டு.
சரி, நான் அதை செஞ்சு விட்றேன். குக்கரில் தான் நான் வைக்க போகிறேன்.
வைங்கம்மா வைங்கம்மா.
கட் பண்ணி கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கருவப்பட்டை, ஒரு ஸ்டார் பூ, 5 கிராம்பு, 2 ஏலக்காய்.
என்னது எல்லாம் கணக்காத்தான் போடணுமா?
எல்லாத்தையும் இதில் கொட்டிட்டேன்.
வைக்கிற குழம்புக்கு 5 கிரிஞ்சி இலையா 5 கிராம் கூட 2 போட்டாக்கு ஆகாதா?
இல்லை, இதெல்லாம் அதிகமாக போச்சுன்னா அந்த பட்டை கிராம்பு மணக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ இல்ல, அது இல்லம்மா, ஏலக்காய் போட்டிருக்கேன் பட்டக்கிராம் போட்டிருக்கேன் அப்படி சொன்னாலும் பரவாயில்ல. 5 கிராம்பு 5 ஏலக்காய் 5 பட்டக்கிராம்பு இப்படி சொன்னியா?
எல்லாரும் சொல்றாங்கப்பா, நம்மளும் சொல்லி பார்ப்போம்பா.
அது எங்க?
இப்ப இது வதங்கட்டும். இந்த டைம்ல நான் 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கியிருக்கேன்.
ம்.
அதாவது எல்லாரும் நீளமா நறுக்கிக்கோங்க. நான் நீளமா நறுக்குனதை ரெண்டா குறுக்கால நறுக்கியிருக்கேன்.
பாவங்க, இந்நேரம் குழம்பு குழம்பெல்லாம் வச்சு சோத்தெல்லாம் வடிச்சு எல்லா வேலையும் முடிச்சு.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு சிவனேன்னு உட்காந்துருப்பேன். சிவனேன்னு இவர் நான் அது வாங்கிட்டு வர்றேன் இது வாங்கிட்டு வர்றேன்னு சொன்ன அன்னைக்கு அடுப்படியில தான் நிக்கணும்.
ஹலோ காட், நீங்க என்ன சோறு வடிக்கலமா?
ஆமா இல்ல காலையிலக்கு தோசை தானே. சின்னவன் என்ன எந்திரிக்கவே இல்லைங்க.
ம். ரைட்டு, நான் எல்லாம் பார்த்தேன், திரும்பி பார்த்தேன், சாப்பாடு வடிச்சு விட காணுமே, அதான் எங்கம்மா சோறு வடிக்கலான்னு கேட்டேன்.
அது வேகமா வெந்துடும். ரேஷன் அரிசிங்கிறனால வெந்துடும்.
ம். கை பத்திரம்
கையெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாதா? ம். இது உள்ள என்னமோ நடந்துகிட்டு இருக்குது வேலை.
அது வெங்காயம் வதங்கட்டும், நல்லா வெங்காயம் வதங்கட்டுங்க.
வெங்காயம் வதங்கட்டும் வதங்கட்டும் வதங்கட்டும். ஆ ஆ ஆ ஆ.
என்னங்க எனக்கு ஆனால் ஆரிஸ்கா சொல்லி கொடுத்தாலும் கொடுத்தாரு இந்த குழம்ப.
ம். ஆனால் நல்லா இருக்குங்க உண்மையிலே. இந்த ஸ்டூ மட்டும் கிடையாது, உருளைக்கிழங்கு ஸ்டூவுமே சூப்பராக.
அந்த உருளைக்கிழங்கு ஸ்டூ வைக்கிறது அது வந்து சேச்சி சொல்லி கொடுத்தது.
வெஜ் ஸ்டூ வந்து சேச்சி சொல்லி கொடுத்தது, சிக்கன் ஸ்டூ வந்து ஆரிஸ்கா சொல்லி கொடுத்தது.
சேச்சி சொல்லி கொடுத்தது, இந்த ஆரிஸ்கா சொல்லி கொடுத்தது. அப்புறம் குருமா வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் நான் எங்கள் அம்மாட்ட வச்சது கிடையாது.
என்ன குருமா? பட்டாணி குருமா.
எங்கள் அம்மா தான் சமைப்பாங்க.
என்ன குருமா? பட்டாணி குருமா.
பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நான் அவ்வளோவா வச்சது கிடையாது. என்னை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு
அவங்க குருமா தான் சொல்லி கொடுத்தாங்க, அதை வச்சு குடுமான்னு சொல்லி கொடுக்கல. சரி, அப்பெல்லாம் யாருக்கு போன் போடுவேன்?
வீட்டு போனு அருள் வீட்டுக்கு
அதான் யாருக்கு? அருள் வீட்டுக்கு. அந்த அருள் யாரு?
என் ஃப்ரெண்டு அவங்கள்ட்ட தான் வீட்டு இந்த
Okay okay okay. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய வீடியோக்கள்ல வந்து அருள் அருள் சரோஜாமாவே கேட்டிருந்தாங்க. அருள் அருள்னு சொல்லி சொன்னா, அருள்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அருள்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேச.
வாங்க எல்லாரும் கொய்யாக்காய் சாப்பிடலாம். என் முத்து சிக்கன் வாங்க போனப்போ கொய்யாக்காய் பறிச்சுட்டு வந்தார் அந்த மரத்துல இருந்து.
அப்ப சொல்றீங்களே, சொன்னதோட நீங்க ரெண்டு பேரும் நக்கல் நையாண்டியா பேசிக்கிறீங்களே, அது யாருன்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து சாந்தா உங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு. சின்ன வயசுல இருந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு வயசுக்காரங்க, சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு.
எனக்கும் அவனுக்கும் ஒரே வயசு, 41 வயசு. அவன் சிங்கப்பூர்ல இருக்கிறான், நான் இங்க இருக்கிறேன். அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆகி 2 பொம்பளை பிள்ளை, 2 ஆம்பளை பிள்ளை இருக்குது. இந்த உதட்டுல ஒரு காயம் இருக்கு பாருங்க. இந்த காயத்தை அந்த பாலா போனவன் செஞ்ச வேலை, அந்த பாலா போனவன் செஞ்ச வேலை என்னன்னா, இந்த கம்பு சுத்துறேன்னு சுத்துனாங்க.
ஆமா,
அப்போ வந்து அவனுக்கு எனக்கு ஏழா பொருத்தமாவே இருக்கும்.
ரெண்டு பேத்துக்கு சின்ன பிள்ளையில இருந்து எப்பவுமே சண்டை தானா?
இப்போ வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. அது வேற விஷயம். ஏன்னா அவன் பேசுறது ஒரு மண்டை மாதிரி பேசும்போது சண்டை போட்டு வச்சிருவான். அப்புறம் திருப்பி கூப்பிட்டுருவான். அதெல்லாம் ஃப்ரெண்டுகளுக்குள்ள ஈகோ இல்லைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதனால அது நேச்சர் உண்மை.
அது உண்மை, கண்டிப்பா உண்மை.
அதனால கூப்பிட்டுருவான்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இப்படி பேசும்போது என்னாச்சுன்னா, அவன் கம்பு சுத்திக்கிட்டு இருந்தான். கம்பு சுத்திக்கிட்டு இருக்கிற சமயத்துல நான் தண்ணி குடத்தை தூக்கிக்கிட்டு ஐயோ என்னடா கருகுதேன்னு பார்த்தேன்.
இதே நீ எனக்கு தோசை சுட்டு கொடுக்குறல்ல மாமா.
இல்ல அந்த தோசை உங்களுக்கு தள்ளுங்க, அந்த தோசை எனக்கு இல்ல.
எனக்கா?
நம்ம பேசிக்கிட்டே தோசையை கருக விட்டுட்டோம்.
Right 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 right. அதானே இல்ல கருகிறது என் வயிறுதான் கருகுதுன்னு நான் நினைச்சேன். அருளை பத்தி பேசும்போது ராஜா என் வயிறு தானே கருகணும், என்ன தோசை சட்டி கருகிருச்சு.
அது ஏன் அப்படி என் வீட்டுக்காரர் சொல்றாருன்னா, இவருக்கு தான் பொசசிவ்னஸ் நிறைய இருக்கு.
பொசசிவ்லாம் நான் சொல்ல கிடையாது.
இல்ல உண்மை அதுதான்.
வேணுக்கு முன்னே என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது ஏண்டி அங்கே இது என்ன சின்ன பிள்ளையில கிட்டி பிள்ளை வச்சு மண்டே உடச்சு விட்டேன் பத்தியா, அந்த மாதிரி சொல்லி நீ வாய் ரொம்ப பேசுறடின்னு அவன் சொல்லுவாப்ல. சாரி, அவன் சொல்லக்கூடாது, அருள் சொல்லுவாப்ல. அப்போ அருள் இவன் என்ன சொல்லுவா, டே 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 உன்னை பத்தி தெரியுமாடா, என்னை நீ அன்னைக்கு அடிச்சு விட்ட அன்னைக்கு உங்க அப்பா கிட்ட சொல்லி அடி வாங்கி கொடுத்தேன் பத்தியாடா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில சுப்புலட்சுமியும் பேசுமா, நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏய் இதுகளுக்கு வேற.
இவர் என்ன பண்ணுவாரு, சுப்புலட்சுமி கிட்ட அரட்டை அடிப்பாரு நல்லா. அதுதான் நடக்கும். சரி கேளுங்க.
ஆ
அப்ப கம்பு சுத்தும் போது என்ன பண்ணிட்டேன்னு சொன்னா, இப்படி சுத்துனே நான் தண்ணி குடத்தை தூக்கிட்டு வந்தேன். இப்படி இப்படி சுத்தி இப்படி வந்தேன்ல, சட்டேர்னு அடிச்சிருச்சுங்க.
ஆ
அடிச்சு இத்தான் தட்டி வீங்கிருச்சு, இந்த இடம் கிழிஞ்சிருச்சு. அப்ப வந்து இப்ப உள்ளவங்கன்னா கூட்டிட்டு போய் தையல் போட்டுருவாங்க. அப்ப எங்க அம்மா ஒரே காபி பொடி அப்பு, காபி பொடி அப்பி, காபி பொடி அப்பி மஞ்சள் அப்புன்னு அந்த தழும்பு ஆகி போச்சு.
எதுக்குமா இந்த சட்டு?
இந்த உதட்டுக்கும் இந்த இதுக்கும் நடுவே இருக்கிற தழும்பு அவன் உண்டு பண்ணது. அதை சொல்லும் போதெல்லாம் சொல்லுவேன், பாலா போனவனே நீ உண்டு பண்ண தழும்பு இன்னும் கிடக்கடா ஆறாம அப்படின்னு.
ஓ ரைட் ரைட்டு.
உடனே சரி சரி விடு, நீ எந்த நிலைக்கு போனாலும் என் ஞாபகம் வரும் பாரு உனக்கு அப்படிம்பியா.
வருது வருது ஞாபகம் வருது.
அதனால நான் பேசும்போது என் முத்துக்கு கொஞ்சம் பொசசிவ்னஸ் ஆகுறாரு. மற்றபடி
எனக்கு இல்ல.
அவன் எப்படி இருப்பேங்கிறது அவனோட அனுமதியோட நம்ம வீட்டுக்கு வரும்போது நானே பார்த்து இப்ப அவன் கல்யாணத்தன்னைக்கு
கல்யாண தன்னைக்கு பார்த்தது நீ. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிருந்தப்ப என்னை வந்து ஒரு தடவை பார்த்தாப்ல.
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அருள் கல்யாணத்துக்கு. கிட்டத்தட்ட அவன் கல்யாணம் ஆகி 9 வருஷமா 10 வருஷமா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
10 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
அப்ப பார்த்தது நான் அருளை. ஆனா அதுக்கிடையில நாங்க போன் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். வாரத்துல ஒரு டைம் கண்டிப்பா 3 பேரும் கான்காலா கான்காலா, அது இவர் அடக்க 4 பேரும் பேசுவோம் நல்லா.
ஆமா,
அதெல்லாம்
ஆனா உட்காந்து பேசணும்னாலும் நாங்க அரட்டை அடிச்சாக்க நைட்டு 10 மணி ஆனாலும் எங்களுக்கு தெரியாதுங்க. பழைய கதை, போன கதை, வந்த கதை, படிச்ச கதை, எழுந்த கதைன்னு அம்பிட்டு கதையும் பேசிட்டு தான் நாங்க வைப்போம்.
அவங்க வீட்டுல என்ன விசேஷம் நடந்தாலும் நமக்கு தெரியும், நம்ம வீட்டுல என்ன விசேஷம் நடந்தாலும் அவங்களுக்கு தெரியும். இன்னும் டச்சில் தான் இருக்கோங்கிறது மெயின்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சரி
பார்த்து நேருக்கு நேரா பார்த்துக்கல தான் தவிர போன்ல நாங்க பேசிக்கிட்டே தான் இருக்கோம்.
சரி சரி சரி. அங்க தோசை கருகிற போது உடனே சொல்லுவாங்க, தோசை மட்டுமா கருகுது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் சரி ரைட்டு, இது என்ன இன்னுமா வதங்குது?
அது வதங்கட்டும், வெங்காயம் வதங்கட்டும், வதங்கட்டும்.
ம்
இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாயை நான் இதில் கொட்டிக்கிறேங்க.
கொட்டுமா கொட்டுமா.
இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டும் இஞ்சியும் எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன்.
ம் ஓகே. இது என்னம்மா கொய்யாக்காவா? கடிச்சுக்கவா?
அது ஏன் அப்படி கேட்குறீங்க?
அப்பா காய், நமக்கு இந்த காய் எல்லாம் பல்லெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குதுங்க.
உங்களுக்கு பல்லு இல்லையே.
நானும் கடிச்சு தான் சாப்பிட்றேன்.
இஞ்சியை நீங்கள் நச்சு போட்டுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி உரிச்சு பொடுசா நறுக்கி போட்டுக்கிட்டாலும் சரி, நான் பொடுசா தான் நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
ம் ஓகே.
இஞ்சி வெள்ளைப்பூடும்
ம் ம் ம்
இதை நல்லா வதக்குறேங்க. நீ ஒரு சமையல், அதாவது என் சமையலுக்கா நீங்க பாக்குறீங்க, எங்க அரட்டைக்கு பாக்குறீங்க.
உண்மை அதுதான் 100க்கு 100% உண்மை. காலைல எழுந்து பார்க்கும்போது உங்க வீடியோ பார்க்கும்போது ரெண்டு பேரும் பேசி அரட்டை அடிக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஜாலி ஒன்று.
சரி அப்படியே வச்சுட்டு நீங்க உள்ள வாங்க. என்னைய மட்டும் காமிச்சா அந்த குந்தாணி மட்டும்தான் தெரியுது அப்படிம்பாங்க.
நான் சிக்கன் எடுக்க போகும்போது பேசிட்டே தானே போனேன்.
சரி அப்படியா?
ரைட்டு, சரி வாங்க, பரவாயில்ல வாங்க பேசுங்க. உருளைக்கிழங்க போடுறேங்க.
உருளை நீங்க கிணத்துக்குள்ள இருந்து நான் கிணத்துக்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்கேயா இருந்து உருளைக்கிழங்கு போறேன்னு சொல்லி சொல்றீங்கன்னா என்ன அர்த்தம்?
அதே உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். இனி அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனை போட போறேன். உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேன், அதை தூக்கி போட்டுக்குவோம்.
ஓகே, உருளைக்கிழங்கு உள்ள போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
இதுக்கு தக்காளி தேவையில்ல, மஞ்சள் பொடி தேவையில்லைன்னு சொன்னாங்க. மஞ்சள் பொடி போடக்கூடாதுன்னாங்க. ஆனா நம்ம சிக்கன் கழுகும் போது கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தான் நான் கழுகுவேன். அந்த மஞ்சள் பொடி இருக்கும்.
ஓகே.
குழம்புல நான் மஞ்சள் பொடி போடலை. ஓகேங்களா? ஓகே தான்.
ஓகே, இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த கிச்சன்ல சாந்தா கூட நிக்கும் போது எல்லாமே எனக்கு ஒண்ணு தோணும். என்னன்னு கேட்டீங்களாக்கும், எங்க அம்மா கூட சின்ன பிள்ளையில நான் அதிகமா ஸ்பெண்ட் பண்ணது எங்க அம்மா சமைக்கும் போது அவங்க பக்கத்துல. முன்னாடி வந்து எங்க அம்மா வரகடுப்புலாம் சமைக்க விட்டாங்க, ஸ்டவ்ல தான் சமைப்பாங்க. ரொம்ப சின்ன பிள்ளை, என்னம்மா ஓடுற எங்க அம்மா பேச்சு எடுத்தோன்னே, ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் குடிசை வீட்டுல இருக்கும்போது விறகடுப்புல சமைச்சாங்க.
இல்ல நீங்க பேசுங்க.
கோயிலுக்கு பக்கத்துல குடிசை வீட்டுல போச்சு, உடஞ்சிச்சு புதுசு.
போட்டு என் கையை எவ்வளவு ஃபேவர் போட்டு கிட்டுல கிட்டுல வடைச்ச சட்டி போச்சு. இதேப்பா அம்முதாம்மா தோசைக்கல்லோட எடுத்து கொடுத்தது. எனக்கு பொசுக்குன்னு இந்த மாதிரி குச்சியெல்லாம் ஒடிஞ்சிருங்க. நல்லா மர
உனக்கெல்லாம் தெரிஞ்சு இந்த கரடி தான் நாயக்கு. இந்த இதை வச்சு கிண்டி விடாக்கிட்டு ஏய் சரி சுட்டுக்கிற போறேன் இந்தா.
தோசைக்கல் வேண்டாம் வேண்டாம், இருக்கு.
அப்புறம் நான் சொல்ல வந்த மாதிரி அந்த மாதிரி குடிசை வீட்டுக்குள்ள இருக்கும்போது விறகடுப்பு சமைச்சாங்க. எங்கேயா இருந்தாலும் குடிசை வீட்டுல இருக்கும்போது ஞாபகம் இருக்குது, கொஞ்சம் பெரிய வீட்டுல வந்தபோது ஞாபகம் இருக்குது. நான் வந்து எங்க அம்மா சமையல் கட்டில தான் நான் அதிகமா எங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஏமா அந்த அந்த மானிட்டைசேஷன் ஆன் பண்ணி விட்டு நம்ம வீடியோ வந்துருச்சு. அப்போ அந்த ஒரு இங்க வச்சிருக்கேன் பாரு. அப்போ நான் அந்த மாதிரி இருக்கும்போது எங்க அம்மா பக்கத்துல உட்காந்து, உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் எனக்கு காய்ச்சல் வந்த போதெல்லாம் எங்க அம்மா பக்கத்துல எங்க அம்மா வாசம் கூட்டினா அவங்க பக்கத்துல உட்காந்துக்குவேன். எங்க போனாலும் அங்க எங்க அம்மா என்ன வேலை பார்த்துனா எனக்குள்ள உட்காந்து பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேன். அப்ப சின்ன பிள்ளையில நிறைய வந்து இந்த டீக்கும் அந்த பன்னு அந்த ரெண்டு வர்றதுக்காக காய்ச்சல் அடிக்கடி வரணும், காய்ச்சல் அடிக்கடி வரணும், அப்பதான் நமக்கு டீ பண்ணு கிடைக்கும், டீ பண்ணு கிடைக்கும்னு ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நான் மட்டுமே கிடையாது, நிறைய நம்ம உறவுகள்ல இருக்கிற என்னம்மா தும்மல் வரும்ல, நம்ம டீ பண்ணை பத்தி பேசினாலே தும்மல் வந்துடும். அந்த மாதிரி நிறைய பேரு டீ பண்ணுக்காகவே நமக்கு காய்ச்சல் அடிக்குதா. நான் எங்க அம்மாட்ட போய் அம்மா காய்ச்சல் அடிக்குதான்னு பாருங்க, காய்ச்சல் அடிக்குதான்னு பாருங்கன்னு சொல்லுவேன். எங்க அம்மா காய்ச்சல் இல்ல ஒண்ணும் இல்லடா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லம்மா காய்ச்சல் அடிக்குதுமா, எனக்கு ஒரு டீ பண்ணுமா டீ பண்ணுமான்னு.
சிக்கனை சேர்த்துட்டேன்.
அப்ப சிக்கனை சேர்த்துட்டியா? அப்பையில இருந்தே எங்க அம்மா வந்து காய்ச்சல் காய்ச்சல்னு சொன்னா டீ பண்ணு வாங்கி கொடுக்கணும். என்னை மாதிரியே நிறைய பேர் இருப்பீங்கன்னு சொல்ல வந்தேன். இடையில இடையே என்னத்தையாச்சும் பேசிக்கிட்டு குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது என்னை மாதிரியே நிறைய பேர் டீ பண்ணுக்காகவே நம்ம காய்ச்சடிக்குதுன்னு சொன்ன அம்மாக்கு அப்பா கிட்ட சொன்ன உறவுகள் நிறைய பேர் இருப்பீங்க.
இல்ல இல்ல, நான்லாம் இல்ல,
அதே மாதிரி தாம் பிள்ளைங்க காய்ச்சல் அடிச்சாலே டீ பண்ணல டீல முக்கி பண்ண தூக்கி கொடுத்த அம்மாக்களும் நிறைய பேர் இருப்பீங்க. இருக்கீங்களா இல்லையான்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
கண்டிப்பா நான் கிடையாது.
ஏன் இந்த அம்மா கிடையவே கிடையாது, இந்த அம்மாக்கு காய்ச்சல் வந்திருக்காங்க, இந்த அம்மா ஆட்டுப்பாலா கொடுத்து வளர்ந்தவங்க பாவம்.
காய்ச்ச வரும், காய்ச்ச வராம ஒரு மனுஷன் இருக்க மாட்டாங்க. ஆனா டீ பண்ணுக்கு அலைஞ்சாலும் நான் கிடையாது இப்ப வரைக்கும்.
இது எதுக்கு சொல்றேன்னா இன்னொரு பற்று பண்ணு உள்ள இருக்குது.
டீயே நான் டீ வேணும்.
அந்த பட்டர் பண்ணுக்கு ஒரு டீயை கொடுத்தீங்கன்னா அந்த பட்டர் பண்ணி அப்படி சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்துரு.
காலையில எந்திரிச்சு ஒரு பட்டர் பண்ணு சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் சூப்பு குடிச்சாரு. சூப்பு குடிச்சு குடிச்சிட்டு இப்ப வந்து ஒரு கொய்யாக்காய் 2 பேரும் தின்றுருக்கோம்.
நமக்கு எப்படி புளிக்குழம்பு கழனி மண்டின்னு சொன்ன உடனே நமக்கு எச்சி ஊறுது அந்த மாதிரிதான்.
நான் எதுவும் சொல்லலை, சாப்பிடட்டும். அவங்களுக்கு பிடிச்சவங்க சாப்பிடட்டும், பிடிக்காத நம்ம சொல்றோங்கிறேன். எனக்கு அந்த நாள்ல இருந்தே பிரெட்டு பண்ணு இதெல்லாம் பிடிக்காது. அப்பையில இருந்தே என்ன எவ்வளவு காய்ச்சல் வந்தாலும் சுடுகஞ்சி குருணை கஞ்சி இருக்கு பத்தியலா, அது குடிப்பேன். அந்த குருணை கஞ்சிக்கு ஒரு மிளகா வத்தலை வறுத்துக்கிட்டு எங்க அம்மா கொடுப்பாங்க. இல்லைன்னா ஒரு வெள்ளைப்பூடு ஊறுகா கொடுப்பாங்க. அதை கடிச்சுக்கிட்டு குடிச்சிட்டு மாத்திரையை முழுங்கிடுவேன் காய்ச்சல் வந்தா.
கண்டிப்பா கண்டிப்பா அதுவும் நான் நல்லதான். ஆனா என்னன்னா கஞ்சி தான் சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும், அதனால குடிப்பாங்க. நான் பண்ணு வந்து எதுக்காகன்னா அது காய்ச்ச வந்தா பண்ணு திங்கணும்ன்றது வந்து எழுதப்படாத ஒரு விதியா போய் போச்சு சின்ன பிள்ளையில நமக்கெல்லாம். எனக்கு அப்படித்தாங்க, காய்ச்ச வந்தா ஒரு டீ ஒரு பண்ணு. அதுலயே அந்த டீல வந்து அந்த பண்ணை முக்கி சாப்பிடுற டேஸ்ட் அது எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்கன்னு நீங்க சொல்லுங்க. அப்பதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சரி, நம்ம மட்டும் இல்ல, நிறைய பேர் இந்த மாதிரி அனுபவம் இருக்கு அப்படின்றத எனக்கு தெரிஞ்சுக்கல, அதுக்காக சொல்றேன். கிண்டிட்டியாமா?
இது கொஞ்சம் பச்சை வாடை போகணும் நல்லா.
நல்லா வதங்கணுமாங்க, நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் பார்ப்போம். ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம அரைச்சதை ஊற்றுறேங்க, ரொம்ப ஊற்றலை, கொஞ்சமாக ஊற்றுறேன்.
ஓகே.
கொஞ்சத்தை நம்ம அப்புறமா தான் ஊற்ற போகிறோம்.
ம் ம்
இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவைக்கு தக்கன உப்பு போட்டு 2 விசில் விட்டு இறக்கிக்கங்க.
ம் ம் Okay okay. 2 whistle ஊற்றி ஏன் கொஞ்சமா ஊத்துற? மொத்தத்துல ஊத்திடலாமே.
மொத்தத்தில் வேண்டான்னு சொன்னாங்க என்கிட்ட.
ஓ, அவங்க சொன்னதை அப்படியே செய்தியாக்கும்.
நம்ம பால் ஊற்றுனோம்னா இறக்கையில் ஊற்றி இறக்குவோம்.
சரி, தேங்காய் அரைச்சி ஊத்துறதுனால.
இது நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சமாக ஊற்றிக்கிறோம்.
Right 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 right.
ஒன்றாம் பால் ரெண்டாம் பால்னு எடுப்பாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் வேண்டாம்.
ம் ஓகே.
உனக்கு எது வேலை ஈஸியாக இருக்கோ அதை பார்த்துக்கோ.
தோசைங்க நல்லா பார்த்துக்கோங்க.
ஐயோ,
இதுதான் தோசை. ரைட்டு, இது தோசை மாவு.
போட்ட தோசை அப்படிதான் இருக்கும்.
போட்ட தோசை அப்படித்தாம்மா இருக்கும். நானும் அப்படித்தான் இருக்கும்னு தான் சொல்றேன்.
பெரிய பெரிய செப்பே அப்படி மடக்கி நாலா மூணா மடக்கிட்டே வைக்கிறாங்க.
நான் ஒண்ணுமே சொல்லலையேம்மா, இதுதான் எங்க வீட்டு தோசைன்னு தானே சொன்னேன்.
நீங்க சொன்ன இது எங்க வீட்டு தோசைங்க அப்படின்னா பரவாயில்ல, இதுதாங்க தோசை பாத்துக்கங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ
மூடி எடுக்க.
மூடி எடுக்கவா? இந்த இதமா இருக்கு குக்கர் மூடியா?
உப்பு போட்டு இல்லடி தங்கம்,
அது எங்க இருக்கு?
நான் எடுத்துக்கிறேன் விடுங்க.
எங்க இருக்குன்னு சொல்லு.
வெளியில
நான் எடுத்துட்டு வரேன். இன்னும் சோறு வைக்கல, அதுக்குள்ள முப்பிட்டு பாத்திரம் வாஷ் பேசினுக்கு வந்துருச்சு.
நம்ம பொசுக்கு பொசுக்குன்னு புழங்கிக்கிட்டே இருந்தா.
பொசுக்கு பொசுக்குன்னு கையை விட்டு எதையாச்சும் ஒரு பாத்திரத்தை இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இருக்கிற பாத்திரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணும். இது என்ன குக்கரு? இதுதானே அன்னைக்கு வியாபாரத்தில் வாங்கிட்டு வந்த cooker. Right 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 right.
என்ன வியாபாரத்துல வேஸ்ட்லயே பறக்கி போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வீட்டுல தேய்ச்சி கழுவி நீட்டா மடிச்சு வச்சிருந்தாங்க.
ம்
நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமாம், அவங்க கொண்டுட்டு வந்தாங்க.
அவங்க அந்த அதே மாதிரி இன்னொரு பாத்திரம் இருக்கு பாருங்க, சிகப்பு கலர்ல, அது கொண்டாந்து கடையில வைக்கத்தே செஞ்சேன், எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க எனக்கு தான் சொல்லி.
ஆம்ல வேணும்.
அதை எடுத்துக்கிட்டு போனவங்க யாரு? பெரிய 3500 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டினவங்க அவங்க. அதாவது பொருள் எடுக்கிற இடம்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு நல்ல எந்த நல்லது கெட்டதுன்னு ஒன்று.
அதாவது நல்ல பாத்திரம் கெட்ட பாத்திரம் இருக்கு. நமக்கு பார்த்தாலே தெரியும்ல, இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணலாமா வேண்டாமான்றது நமக்கு பார்த்தாலே தெரியும்.
அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு இந்த புடி லைட்டா இங்கிட்டு இங்கிட்டு ஆடுற மாதிரி இருக்கு, அதனால எனக்கு 1க்கு 5 குக்கர் இருக்கு.
ம் ம்
மக பெங்களூர்ல படிச்சப்ப அவளுக்கு வாங்கின குக்கரும் கிடக்கு, இந்த குக்கரும் கிடக்கு, அதனால நீ எடுத்துக்க, வேஸ்டா பழசுல தூக்குறத விட நீ வேணும்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்க அப்படின்னாங்க.
ம் ம்
சரிங்க, ஆனா எனக்கு பழசு விலைக்கு தாங்க போகும்னு சொல்லி 160 ரூபா கொடுத்தேன் அந்த குக்கருக்கு.
160 ரூபாய்க்கு குக்கர் கிடைக்குமா?
கிடைக்குமா? 5 லிட்டர் குக்கரு கிடைக்காது.
அல்ல அப்படின்னு புருஷன் காசை மிச்சப்படுத்துறதுக்காக என் தங்கம் எப்படியெல்லாம் எனக்கு என்னப்பா ஐயோ.
இந்த இருக்கு பாருங்க 7 லிட்டர் குக்கரு, 250 ரூபாயோ 300 ரூபாயோ கொடுத்தோம்.
ஆ. ஆமா.
இங்க இருக்கு பாருங்க குக்கரு, இது பெருசு 7 லிட்டர் குக்கரு, அது கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேலாச்சு.
ம். ஆமா. ம்
இதுவும் ஒரு 300 ரூபாயோ 400 ரூபாயோ கொடுத்தோம்.
ம் ம்.
அவ்வளவுதான். அதாவது பழைய விலைக்கு தூக்கி எடுப்போம், அலுமினிய விலைக்கு தூக்கி எடுப்போம். அதை உடைக்காம வச்சு வீட்டுக்கு நல்லதா இருந்தா வீட்டுக்கு வச்சுக்குவோம். இன்னும் நல்லதா இருந்தா இங்க இருக்கிற ஒரு 5 வீட்டுக்கு நான் வித்த குக்கர் தான் இருக்கு. சரி கிடைக்குது
எல்லார் வீட்லயும் சாந்தா வித்த குக்கர்.
500 ரூபா 400 ரூபா 350 ரூபா அப்படி இருக்கு.
ம். இப்பெல்லாம் எல்லாச்சும் குக்கர் வேணும், நான்ஸ்டிக் வேணும், அது வேணா முதல்ல சாந்தாட்டதான் சொல்லி புக் பண்றது, கடைக்கெல்லாம் போறது கிடையாது.
உடஞ்சிச்சு வேணா முதல்ல எனக்கு புக்கிங். இந்த தோசைக்கல்லு எனக்கு கிடைக்காம இருந்துச்சு. இப்ப பாத்தீங்களா எப்படி சூப்பர் தோசைக்கல் ஆகி போச்சு.
நீ கீழே தோசையை கீழே போட்டு விட்டுறாதம்மா.
இதுவுமே அந்த அம்மா தான் கொடுத்தாங்க. 3 தோசைக்கல் இருக்கு, எனக்கு ஃப்ரீ கிடைச்சதான் அவங்களுக்கு. அதனால அட்டைப்பெட்டியோட எனக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க புதுசா.
ம் ம். அவங்க வந்து பேங்க்ல ஒர்க் பண்றாங்க, பேங்க்ல மேனேஜரா இருக்காங்க அவங்க. எப்பவுமே கால் பண்ணி அவங்க லோனுக்கு ஒரு வட்டம் அப்படிதான் ஏதோ ஒரு டெபாசிட் பண்றதுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் பண்றீங்களான்னு கேட்டாங்க.
அவங்க
அப்ப சாந்தா என்ன சொல்றாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் பண்றதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு லோன் வாங்கி தரீங்களா சொல்லிட்டு, உனக்கு என்ன லோன் வாங்கி தர்றேன், இங்கே தான் எல்லாமே இருக்குல்ல, லோன் வாங்கி தரேன், எங்க எதுக்கு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நாங்க அது அவங்க கிட்ட போவே கிடையாது. இல்ல அவங்க போயிருந்தா கூட.
போல. இப்போ ஒரு ஐடியா வருது, இந்த வீட்டு பத்திரத்தை வச்சுட்டு நம்ம வீட்டு லோனுக்கு அங்கே போய் கேட்டால் லோன் யோசிச்சு இப்போ ஞாபகம் வருது.
<laughs> அப்படியா?
பத்திலா விசில் வந்துருச்சுதா?
ம். சூப்பர் விசில், சூப்பர் விசில் தான்.
சிம்பிளா முடிஞ்சுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு.
ஆ ஊத்துமா ஊத்துமா, தேங்காயை ஊத்த போற.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காயை நான் ஊற்றிக்கிறேன்.
ம். அப்போ அரைச்சு வச்ச தேங்காயை ரெண்டு தகனியா பிரிச்சுக்கிட்டு அந்த ரெண்டு தகனியா கொஞ்சத்தை ஃபர்ஸ்டே ஊத்திடணும், அதுக்கப்புறம் கொஞ்சத்தை ஊத்தணும். என்ன
அப்படி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக நான் அந்த தேங்காய் ஊற்றி வேக விட்டேன்.
அடி பாவி, தண்ணிக்கு பதிலாக வச்ச நீனு? நான் கூட அதுதான் முறை ப்ரொசீஜர் போல இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்படி செய்யலான்னு சொன்னாங்க. அவர் சொன்னது ஒன்னாம் தேங்காய் பாலை ஊற்றி நீ வேக வையினாரு.
ஆ
நம்ம ஒன்னாம் தேங்காய் பாலை எடுத்தோம், மொத்தமாக தேங்காய் போட்டுல அரைச்சி வச்சேன்.
ஆ.
அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரே மனசா கொஞ்சோண்டு தேங்காய், ஒன்னாம் தேங்காய் பால் தானே, கொஞ்சத்தை ஊற்றி கலக்கி விட்டு வேக விடுவோம்னு வேக விட்டுட்டேன்.
நான் ஒன்னா தேங்காய் பால் தானே, அதனால ஃபர்ஸ்ட் அரைச்சதை ஊத்தி போட்டுட்டு செகண்ட் அரைச்சதை இங்கே வச்சுட்டே அப்படின்னு சொல்றியா?
ஆமாம், இதுன்னா இந்த இப்போ இருக்கு பாருங்க. ஓகேவா? இனி இதை கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சிருந்துட்டு நமக்கு இது தாளிப்பெல்லாம் கிடையாது, தாளிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம் ம். ஓகே.
இனி இறக்க போகையில நான் சொல்றேன்.
ம்.
கொஞ்ச நேரம் கொஞ்சோண்டு குருமிளகு, இறக்கி வச்சுட்டு தாங்க போடணும்.
என்ன பண்ணிடணும்னு சொல்லிடு. ஆ. ஓகே.
குருமிளகும் மல்லித்தலையும். குருமிளகு பொடி இருக்கு பத்தியலா, பெப்பர் பொடி ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூனோ போட்டுக்கோங்க காரத்துக்கு தக்கன.
ஆமாம், பெப்பர் பொடி. ம்
அப்புறம் கொஞ்சோண்டு மல்லித்தலையை போட்டு இறக்கிடுங்க. குருமிளகு பொடியை போட்டுட்டு அடுப்பில் வைக்காதீங்க, கொஞ்சம் கசப்புத்தன்மை வரும்னு சொல்கிறாங்க.
கொதிச்சிருச்சு.
இப்போ நம்ம தேங்காய் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை வடை போகிற அளவுக்குலாம் கொதிச்சிருச்சு.
ஓகே.
இப்போ நான் இதில் இந்த கொஞ்சமாக குருமிளகு பொடி போட்டுக்கிறேன்,
கொஞ்சமா என்னம்மா முட்டு என்னம்மா கொஞ்சம் அரை பாட்டில போட்டுட்டு கொஞ்சம் வாங்குற?
கொஞ்சம் தான்.
ம்
இப்போ நான் கொஞ்சோண்டு மல்லித்தலையும் போட்டுறேன்.
ஓகே.
இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடுவோம், கொதிக்க விட வேண்டாம்.
ம் ம் ஓகே, அமர்த்தியாச்சு.
அமர்த்திட்டேன். ஆ
சரி, நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வேற ஒன்றுமே இல்லை இல்லைம்மா?
ஒன்றும் இல்லை, Ready.
அப்போ chicken stew ready. Okay.
இவ்வளோதான், சிம்பிள்.
தோசை யாருக்கு?
உங்களுக்கு.
எனக்கு தானா?
ஆமாம், இந்த சுடு தோசை ஒன்று
இந்த சுட தோசை, சூடு தோசையும். ஏ என்ன ஸ்டூல சாரே காணோம்.
பார்த்தீங்களாங்க, கொஞ்சம் கெட்டியாக வச்சா ஸ்டார் இல்லைன்னு சாறு இல்லைன்றாங்கங்க.
சரி, இருந்தாலும் சாறு தொட்டு சாப்பிட சாறு வேண்டாமா?
ஐயோ, இதுக்கு தாங்க நான் மொடா தண்ணியாக வச்சுருவேன்.
அல்ல என்னங்கிட்டு.
இப்போ தெரியுதாங்க ஏன் உங்க வீட்டில் தண்ணி கூட வைக்கிறீங்கன்னு?
தெரியுது தெரியுது தெரியுது.
இப்போ இது என்ன முடியா, இது முடிக்குமா பார்த்துக்கிறேன் நான் வேற.
ம்
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா, எங்க வீட்டில் கொஞ்சம் இப்படி வைக்க உடனே இப்படி ஓடணும், அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போச்சு, அணை கட்டி அணை கட்டி. அதனால இப்படி கொஞ்சம் கெட்டியா கொடுத்தோம்னா அவங்களுக்கு என்னம்மா தண்ணியா இல்லை அப்படிம்பாங்க.
அப்படி
இப்போ உங்களுக்கு தண்ணி தேவைன்னா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றிக்கிட்டாலும் சரி.
அதாவது இந்த தேங்காய் அரைச்ச மிக்சியை கழுவும் போது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி உள்ள ஊத்திருக்க.
ஆனா அதை விட கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றிக்கிட்டா கூட போதுங்க, பெட்டர் தான். லைட்டாக சுடுதண்ணி காய வச்சு நீங்கள் ஊற்றிக்கிட்டு கிண்டி விட்டீங்கன்னா சரியா வந்துடும்.
ரைட் ரைட் ரைட்டு.
உப்பு போட்டுக்கோங்க அப்போ.
சரிம்மா, சந்தோஷம்மா.
ரைட்டு.
இப்படி ஒரு செப்பை நாங்கள் எங்கேயுமே பார்த்தது இல்லைம்மான்னு சொல்லுவாங்க.
ஆமா, இவங்களுக்கு கொஞ்சம் கெட்டியா கொடுத்தாதே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நீங்க தான் சாப்பிட்டு காமிக்கணும்.
நான் தான் சாப்பிடணுமா? வாமாங்கிட்டு எல்லா டெஸ்டையும் என்னைய வச்சே பண்ணுங்கம்மா.
ஏன் பயப்படுறீங்க?
ஏம்மா அப்படி பண்றீங்க?
அப்படி எடுக்கையில அப்படி மொறு மொறுன்னு சவுண்ட் இடிச்சு.
மொறு மொறுன்னு சவுண்டு கேக்குது, என்னவோ ஓலப்பாய உருட்டி விட்ட மாதிரி.
இங்க பாருங்க, காக்கா ரொம்ப நேரம் காக்கா வேற கூப்பிடு.
மொட்டை மொட்டை என்னம்மா காக்கா வேற கத்திக்கிட்டு இருக்குது. மொட்டை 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 மொட்டான்னு இருந்தாம்மா. எப்படி இருக்கு நீயே சொல்லிடு.
நான் வச்சதை நான் எப்படிங்க சொல்லுவேன்.
அதுக்கு அவங்க எப்படியாங்க குறை சொல்லுவாங்க, நம்ம தாங்க சொல்லணும். களி ஊத்துறத நம்ம தான் ஊத்தணும்.
வர்றேன் வர்றேன். என்ன வேணாம்
என்னடி வேணும் காக்கா?
என்ன வேணாம்?
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்றது சொல்லிடுவோம். வாங்க எல்லாரும் தோசையும் சிக்கன் ஸ்டூவும் சாப்பிடலாம். சூப்பரா இருக்கு உண்மையில, எப்பவுமே நல்லா இருக்கும், இன்னைக்கும் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு சிக்கன் ஸ்டூ சூப்பரா இருக்கும்.
இந்த சிக்கன் ஸ்டூ வந்து உண்மையிலே நல்லா இருக்கும். நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா?
ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு என்ன ஏதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.